வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாசம் பன்னெண்டாம் தேதி, தேய்பிறையு ஏகாதசி திதி, சர்வ ஏகாதசி. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் முதல் எட்டே முக்கால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை, இரவு ஒன்பதரை முதல் பத்தரை வரை. ராகு காலம் ஒன்பது முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் ஒன்னரை முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழரை வரை. மரணயோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். கன்னியா லக்கினம். நட்சத்திரம் ஆயில்யம். கீழ் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் மூலம். செய்யக்கூடியவை நவகிரக பரிகாரம், தற்காப்பு கலைகள், யோகா, தியானம், போட்டிகளில் கலந்து கொள்ளுதல் மற்றும் தனிப்பட்ட முடிவுகளை எடுத்தல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை மங்களகரமான காரியங்களை தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் பக்தி, ரிஷபம் பரிசு, மிதுனம் பயம், கடகம் பகை, சிம்மம் பிரிவு, கன்னி பாராட்டு, துலாம் பிரீத்தி, விருச்சிகம் ஓய்வு, தனுசு வரவு, மகரம் தடங்கல், கும்பம் வெற்றி, மீனம் இன்சொல். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.